Bonjour à tous. Aujourd'hui, c'est le 30 août 2025. Today it is 30th August 2025. 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி. கிட்டத்தட்ட இந்த மாதத்தின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். தமிழ்ல 2025 ஆகஸ்ட் 30 சம்தின்னு சொல்லக்கூடியது. சம்திங்கிறது சனிக்கிழமை என்ற பொருள் வரும். La conscience est un état et un pouvoir. L'amour est une force et une action. The consciousness is a state and a power. அதாவது லா கான்சியஸ்ங்கிறது இந்த கான்சியஸ்னஸ் இங்கிலீஷ்ல நம்ம சொல்றது. ESTAனா is, an état அப்படிங்கிறது a state. நல்லா ஞாபகம் வச்சுங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா நம்ம இங்கிலீஷ்ல சொல்றத பிரெஞ்சுல சொல்லும் போது எத்தாசுனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏ தான் யூஸ் பண்ணுவாங்க. ETATS hyphen uni IS வரும், UNIS வரும். அப்ப எத்தாசுனிங்கிறது தான் யூஎஸ்ஏக்கு யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தை. அப்ப எத்தானா ஸ்டேட், இங்க வந்து மாநிலம்ங்கிற பொருள் வர்றது நிலை என்ற பொருள். நம்ம இங்கிலீஷ்லும் it's state of mind அப்படின்னு சொன்னா மனநிலை. La conscience எத்தா, அப்ப கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட், ஏ un pouvoir ஒரு ஆற்றல். La conscience est un état et un pouvoir. அப்ப வந்து உணர்வு நிலை என்பது ஒரு நிலை, அது ஓர் ஆற்றல். இது ஒரு பக்கம். L'amour est une force et une action. அன்பு என்பது ஒரு ஆற்றல், அன்பு என்பது ஒரு செயல்பாடு. இதை நீங்க வந்து யோசிச்சு பாத்தீங்கன்னா, உணர்வு நிலை என்பது வந்து ஒரு நிலை என்பதும் ஒரு ஆற்றல் என்பது ஒரு பக்கம் இருக்கு. அன்பு என்பது வந்து அதுவும் ஒரு ஆற்றல் தான், அது வந்து செயல்பாடு இயக்கம் உள்ளதாக இருக்கிறது என்பது இதுல இருக்கக்கூடியது. இப்ப அதோட ஆங்கிலத்தையும் நம்ம பார்த்துருவோம். Consciousness is a state and a power. Love is a force and action. தமிழை பொறுத்தல ஃபோர்ஸும் சரி பவரும் சரி ஒரே சொன்னா ஆற்றல் சக்தி அப்படிங்கிற மாதிரி தான் பயன்படுத்தும். லைட்டா டிஃபரன்ஸ் இருக்கான்னு நம்ம சொல்ல முடியல, சரிங்களா? ஸோ அது மீண்டும் சொல்றேன். La conscience est un état et un pouvoir. இங்க ஒரு இது ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. அதாவது ஈடிக்கு வந்து கண்டிப்பா லியேசன் கொடுக்கணும். ஈடிங்கிறது அண்ட், அந்த அதுக்கு வந்து கன்ஃபார்ம்டா நம்ம இது செய்யக்கூடாது, லியேசன் கொடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ தமிழ்லயும் அது பாருங்க. உணர்வு என்பது ஒரு நிலை மற்றும் சக்தி, அன்பு என்பது ஒரு சக்தி மற்றும் செயல் அப்படின்னு டிரான்ஸ்லேஷன்ல வருது. இப்போ La conscience est un état et un pouvoir. L'amour est une force et une action. அங்க முதல்ல இருக்கிற எத்தாவும் புவார் வந்து மாஸ்குலின், அதனால யூஎன்கிறத பயன்படுத்தினாங்க. கீழே இருக்கிறது வந்து அன்பு என்பது ஆற்றலும் அந்த ஆக்சியம் ரெண்டுமே ஃபெமினைன். இப்போ யூன் ஃபோர்ஸ் யூன் ஆக்சியம் அப்படின்னு முடியுது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னை ஸ்ரீ அரவிந்தருக்கு நன்றி, வணக்கம். Merci beaucoup. Merci à tous. Merci à Sri Aurobindo. Merci à la mère.